அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அம்மா பாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஒரு முக்கியமான இபாதத்தாக உல்ஹியா குர்பானி என்ற அந்த இபாதத் இருக்கிறது. எனவே குர்பான் சம்பந்தமான சில அடிப்படையான தகவல்களை மாத்திரம் இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். முதலாவது, குர்பானியை பொறுத்த மாத்திரத்தில் இது வசதி படைத்தவர்களுக்கு இஸ்லாம் வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுன்னத்தாகும். குர்பானுடைய அடிப்படையான தத்துவம் என்னவென்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவுபடுத்தக்கூடிய விதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த இபாதத்தை நம்ம செய்து வருகிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனையே இறைவனுக்காக வேண்டி அறுத்து பலியிட வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ் கனவின் வழியாக வஹி அறிவித்து தன்னுடைய மகனை இறைவனுக்காக வேண்டி தியாகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சோதனையிலிருந்து வெற்றி அடையக்கூடிய விதத்துல தன்னுடைய மகனா இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டி நான் அறுத்து பலியிட தயாராக இருக்கிறேன், அதுல எந்தவித தயவு தாட்சணையும் கிடையாது, எந்தவித பாரபட்சனையும் கிடையாது என்ற அடிப்படையில தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டி முற்படும் போது அல்லாஹ் அந்த தியாகத்தை ஏற்றுக்கொண்டு மகனை குர்பானி கொடுக்காம ஒரு பலிப்பிராணியை அனுப்பி அல்லாஹ் அதை குர்பானி கொடுக்க சொல்லி வழிகாட்டுகிறான். அப்ப அந்த தியாகத்தை நினைவுபடுத்தக்கூடிய விதத்துல தான் நாமும் இந்த குர்பானி என்ற இபாதத்தை செய்து வருகிறோம். அப்ப அதனுடைய முக்கியமான தத்துவம் என்னவென்று சொன்னால், குர்பானி கொடுக்கிறோம். இன்றைக்கு ஆடு மாடு ஒட்டகம் போன்ற இந்த விலங்குகளை நம்ம குர்பானி கொடுப்போம். இதனுடைய உண்மையான ஆழமான தத்துவம் என்னவென்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இறைவனுக்காக வேண்டி தன்னுடைய மகனையே தியாகம் பண்றதுக்கு முன் வந்தார்களோ, அதே போல நானும் இறைவனுக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் தியாகம் பண்ண தயார், எதை வேண்டுமானாலும் நான் இழக்க தயார். படைச்ச ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த பலிப்பிராணியை அறுத்து பலியிட சொல்லி வழிகாட்டிருக்கிறதுனால இதை நான் செய்கிறேன் என்ற ஒரு ஆழமான தத்துவத்தை மனதில் நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், கொண்டு வரணும். சும்மா அறுத்து பலியிட்டோம், ஆடு மாடு ஒட்டகம் போன்ற விலங்குகளை அறுத்து கொடுத்துட்டா நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்றதல்ல. அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய தத்துவம் என்னன்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி அறுத்து பலியிடுறதுனால அந்த கறியோ அதனுடைய ரத்தமோ என்ன செய்யாது, இறைவனை சென்றடையாது. நம்முடைய இறையச்சம் தான் அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்ற அந்த விஷயம்தான் இறைவனை சென்றடையும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதனுடைய ஆழமான இறையச்சம், இறைவனுக்காக வேண்டி நான் செய்ய தயார் என்ற விஷயம்தான் இறைவன் பார்க்கிறான் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு விஷயம். அதே போல குர்பானியை பொறுத்த மாத்திரத்துல இப்ப துல்ஹஜ் மாதம் பிறை பார்த்ததுல இருந்து ஒருத்தர் வந்து குர்பானி கொடுக்கிறதுக்காக நியத்து வச்சுட்டார். ஒருவர் குர்பானி கொடுக்கிறதுக்காக வேண்டி நியத்து வைத்திருந்தேன்னு சொன்னா துல்ஹஜ் மாதம் பிறை பார்த்ததுல இருந்து அவங்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து குர்பானி கொடுக்கக்கூடியவராக இருந்தா துல்ஹஜ் மாதம் பிறையை கண்டதுல இருந்து முடி, நகம் போன்றவற்றை களைய வேண்டாம், குர்பானி கொடுக்கும் வரைக்கும் களையவான வெட்ட வேணாம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நபிமொழி கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப யாரெல்லாம் குர்பானி கொடுக்க நியத்து வச்சிருக்கிறாங்களோ அவங்க துல்ஹஜ் மாதம் பிறை பார்த்ததுல இருந்து நகம் வெட்டக்கூடாது, அதே போல முடிகளை வெட்டக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிகாட்டல். எதுக்காக வேண்டி இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்குரிய காரணங்கள் எதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. இதுக்காக வேண்டி தான் முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்றேன், இதுக்காக வேண்டி தான் நகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் என்ற மாதிரி எந்த வழிகாட்டலும் எந்த ஒரு செய்தியையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லல. ஸோ இறை தூதர் நமக்கு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதுக்குரிய காரணங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தாலும் தெளிவுபடுத்தப்படாமல் இருந்தாலும் அதை கடைபிடிப்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய வழியாக இருக்கும். எனவே அந்த வகையில் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க நியத்து வைத்திருக்கிறார்களோ அவங்க நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாதுன்றது என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல யாரு நகம் முடி வெட்டாம இருக்கிறது? இப்போ ஒரு குர்பானியை பொறுத்த மட்டும் ஒரு குடும்பம் சார்பாக ஒருத்தர் கொடுப்பார். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகள் இருந்தேன்னு சொன்னா அந்த குடும்பம் சார்பாக குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த கணவன் வந்து என்ன செய்வாரு, குர்பானி கொடுப்பார். அப்ப குடும்பம் சார்பாக ஒருத்தர் குர்பானி கொடுக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நகமுடி வெட்டக்கூடாதான்னு சொல்லி பார்த்தா அப்படி தேவை கிடையாது. யாரு குர்பானி கொடுக்கிறாங்களோ அவர்தான் நகமுடி வெட்டக்கூடாதுன்றதை என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். இப்ப வீட்டுல கணவன் கொடுக்கும்போது மனைவி பிள்ளைகள் முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தா அப்படியெல்லாம் கிடையாது. அந்த குடும்பம் சார்பாக கணவன் குர்பானி கொடுக்கிறதுனால கணவன் தலைமுடியாக இருக்கட்டும், மற்ற மற்ற முடிகளாக இருக்கட்டும், அதே போல நகம் கையில் இருக்கக்கூடிய நகமா இருக்கட்டும், காலில் இருக்கக்கூடிய நகமா இருக்கட்டும், இவற்றை வந்து அவர் வந்து என்ன செய்யணும், வெட்டக்கூடாது. அந்த குடும்பம் சார்பாக குர்பானி கொடுக்கக்கூடியவர் வெட்டக்கூடாதுன்றது என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ளணும். இது ஒரு விஷயம். அதே போல நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டால், நிர்பந்தமான சூழ்நிலைனா சில நேரங்கள்ல நகம் வெட்டித்தான் ஆகணும்ன்ற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்கும். சில சந்தர்ப்பங்கள்ல முடி வெட்டித்தான் ஆகணும்ன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன் மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தேன்னு சொன்னா முடியை வந்து களையிற மாதிரி சில நிர்பந்தங்கள் ஏற்படலாம்.
கையில என்ன சரி டேமேஜ் வந்திருக்கும் போது நகத்தை வெட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இப்படி விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டன்னு சொன்னா அந்த நேரங்கள் என்ன செய்யலாம், நகத்தையோ முடியோ வெட்டி கொள்றது வந்து மார்க்கத்துல தவறு கிடையாதுன்றதையும் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். ஏன்னா குர்பானி கொடுக்கும் வரைக்கும் நகம் வெட்டக்கூடாதுன்னு இப்ப கையில என்ன சரி டேமேஜ் ஆயிருச்சுன்னு வைங்களே, அவங்க 10 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அல்லது இந்த குர்பானி கடமையை நிறைவேற்றும் வரைக்கும் வெயிட் பண்ணணுமாண்டா, அது அவசியம் கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில நிர்பந்தம் என்ற அடிப்படையில அந்த நகம் வெட்டுறதோ அல்லது முடி வெட்டுறதோ அந்த வேலைகளை செஞ்சு கொள்ளலாம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்குட்பட்டளவே தவிர அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சிரமப்படுத்த மாட்டான். அப்ப இந்த ஒரு பகுதியையும் என்ன செய்யணும், நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்ப குர்பானி கொடுக்கக்கூடியவர் குடும்பம் சார்பாக யாரு குர்பானி கொடுப்பாரோ அவர்தான் நகம் முடி வெட்டக்கூடாது. அதே போல அவருக்கும் ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்பட்டன்னு சொன்னா இதை வெட்டி கொள்றதுல வந்து தவறு கிடையாது என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போல இந்த குர்பானியுடைய சிறப்பை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல முக்கியமாக நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சிறப்பு இருக்குதுன்னு சொன்னா, இந்த துல்ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள்ல செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹ்விடத்துல ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மற்ற நாட்கள்ல செய்யக்கூடிய அமலை விட இந்த துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்கள்ல செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் என்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது, அல்லாஹ்வுக்கு ரொம்பவே விருப்பமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லும்போது அந்த இடத்துல இருந்து ஒரு நபித்தோழர் கேட்கிறாங்க, யார சொல்லா அப்படின்னு சொன்னா ஜிஹாது செய்வதை விடவுமா, ஜிஹாது செய்யறதை விட சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமா, ஜிஹாது செய்யறதை விட சிறந்ததுதான். இருந்தாலும் ஒருத்தர் தன்னுடைய உயிரோடும் தன்னுடைய உடைமைகளோடும் ஜிஹாது செய்யறதுக்காக வேண்டி போய் அந்த பொருட்களை இழந்துட்டு அல்லது உயிரை இழந்துட்டு திரும்பி வரக்கூடியவர்களை தவிர, ஜிஹாதுக்கு போறதை விட சிறந்ததுதான். ஆனாலும் அங்க போய் ஒருத்தர் உயிர் தியாகம் பண்ணிட்டு வந்தாருன்னு சொன்னா அது ஸ்பெஷல் தான். இறைவனுக்காக வேண்டி உயிர் தியாகம் பண்றன்றது ஒரு மிகப்பெரிய தியாகம் தான். அதே போல சொத்துக்கள் எல்லாம் ஜிஹாதுல போய் இழந்துட்டு வருவாருன்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய தியாகம் தான். அந்த விஷயத்தை தவிர ஜிஹாதுக்கு போயிட்டு வாரன்ற அந்த ஒரு செயலை விட சிறந்ததாக எது அமையும் என்று சொன்னால், இந்த துல்ஹஜ் மாதத்தில் முதல் 10 நாட்கள்ல செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹ்விடத்துல அவ்வளவு சிறப்பு இருக்குது என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில துல்ஹஜ் முதல் 10 நாட்கள்ல நம்ம அதிகமாக ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வணக்க வழிபாடுகளை அதிகமாக நிறைவேற்ற வேண்டும். அப்ப அந்த துல்ஹஜ் முதல் 10 நாட்கள்ல இருக்கக்கூடிய விஷயத்துல ஒண்ணுதான் இந்த உல்ஹியா என்று சொல்லக்கூடிய இபாதத்தும் குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத்தும். அதை நம்ம விரும்பினா என்ன செய்யலாம், பெருநாள் தினத்துல பெருநாள் தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த குர்பானியை கொடுக்கலாம்.
குர்பானி கொடுக்கிறதுக்கு முக்கியமான நிபந்தனை என்னன்னு சொன்னா, பெருநாள் தொழுகைக்கு பின்னாடி தான் அந்த குர்பானியை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்க குர்பானி கொடுத்தீங்கன்னு சொன்னா அது கறிக்காக வேண்டி அறுக்கப்பட்டதாகத்தான் பார்க்கப்படுமே தவிர அது குர்பானி என்ற உல்ஹியா என்ற இபாதத்தை நிறைவேற்றினதாக கருதப்படாது என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அப்ப பெருநாள் தொழுகைக்கு பிறகு, பெருநாள் தொழுகைன்றது எப்ப, பெருநாள் தினம்ன்றது எப்ப வரும்? அது வந்து துல்ஹஜ் மாதம் 10வது பிறையில தான் வரும். அப்ப பிறை 10ல அந்த இபாதத்தை செய்வதனால் ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பிரகாரம் முதல் 10 நாட்கள்ல செய்யற இபாதத்துக்கு சிறப்பு இருக்குது என்ற வகையில் இந்த 10வது நாள் குர்பானியை கொடுக்கறதுனால அந்த சிறப்புக்குள்ள இந்த விஷயமும் அடங்கும். பெருநாள் தினத்துல குர்பானி கொடுக்கும் போது முதல் 10 நாட்களை செய்யக்கூடிய இபாதத்துக்கு சிறப்பு இருக்குதுன்ற பகுதியில வந்து இந்த குர்பான் என்ற இபாதத்தும் அடங்கும் என்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சரியா பெருநாள் தினத்துல மட்டும்தான் குர்பானி கொடுக்கணுமான்னு சொல்லி பார்த்தா அப்படி கிடையாது. பெருநாள் தினத்துல அதை தொடர்ந்து வரக்கூடிய 11வது நாள், 12வது நாள், 13வது நாள் வரைக்கும் என்ன செய்யலாம், ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல வந்து நம்ம விரும்பினா என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். பெருநாள் தினத்துல கொடுக்கிறது வந்து சிறந்தது. ஏன் சிறந்ததுன்னு சொன்னா அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாளுக்கு சிறப்பு இருக்கிறதுனால அந்த தினத்துல குர்பானி கொடுக்கும் போது ஸ்பெஷல் சிறப்பு இருக்குதுன்றதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அப்ப முடியுமான வரைக்கும் நம்ம பெருநாள் தினத்துல குர்பானி கொடுக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டியதான். அதற்கு சாத்தியமே இல்லை, வசதி வாய்ப்பு அமையலைன்னு சொன்னா 11வது நாள், 12வது நாள், 13வது நாள் என்ன செய்யணும், இந்த குர்பானி என்ற அந்த இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நம்ம பார்க்கணும். நம்ம இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்லையும் கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய கருத்தை வந்து திருமறை குர்ஆனிலிருந்தே நமக்கு என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வ அஸ்ஸின் ஃபின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜை பற்றி மக்களுக்கு நீங்க அறிவிங்க, அவர்கள் உம்மிடம் நடந்தும் ஒவ்வொரு மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் வருவார்கள். ஹஜ்ஜை பத்தி நீங்க அவங்களுக்கு அறிவிங்க, அவங்க வரும்போது நடந்தும் வருவாங்க, மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் வருவார்கள். அவை அவர்களை தொலைவில் உள்ள ஒவ்வொரு பாதையிலிருந்தும் கொண்டு வந்து சேர்க்கும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தங்களுடைய பயன்களை அடைவதற்காகவும் அறியப்பட்ட நாட்களில் அவர்களுக்கு அவன் அளித்த கால்நடைகள் மீது அல்லாவின் பேரை கூறுவதற்காகவும் வருவார்கள். அதை நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் உண்ண கொடுங்கள். இப்ப அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லும் போது குர்பானி பலிப்பிராணியை அறுப்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்றான்னு கேட்டா, வதுகுரிஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத். அப்ப இந்த குர்பானியை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்றான்னு கேட்டா, அறியப்பட்ட நாட்களில், வதுகுரிஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்லி அல்லாஹ் பன்மையாக பயன்படுத்துறான்.
பெருநாள் தினத்துல மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும் என்று இருந்த என்று சொன்னா, ஒரு நாள்ல மட்டும்னு சொன்னா அல்ல இங்க ஐயாமின் மஅலூமாத்னு அல்லாஹ் பயன்படுத்திருக்க மாட்டான். ஃபி ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா பன்மையாக பயன்படுத்துறான். அப்ப அறியப்பட்ட நாட்கள்ன்றது என்ன? ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்து சஹாபாக்கள் காலத்துல இருந்து அந்த மக்கள் புரிஞ்சு வச்சிருந்தாங்க, இந்த நாட்கள்ல தான் நம்ம குர்பானி கொடுக்கணும் என்று. அது பிரபல்யமாக அறியப்பட்ட நாட்களாக இருந்துச்சு. அது என்ன நாட்கள்? அதாவது பிறை 11, 12, 13. ஏன் இது வரைக்கும் நம்ம சொல்றோம் 11, 12, 13 ஏன் சொல்றோம்னு கேட்டா, அதுலதான் ஹஜ்ஜுடைய கிரிகைகள் நடைபெறக்கூடிய நாட்கள். ஹஜ்ஜுடைய சகல கிரிகைகளும் 13ஓட முடிஞ்சிடும். 13க்கு பின்னாடி ஹஜ்ஜுடைய எந்த விஷயமும் இருக்காது. அப்ப அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்லப்படுவது பெருநாள் தினத்திலிருந்து பிறை 10ல இருந்து 13வது வரைக்கும் என்ன செய்ய வேண்டியதான், இந்த குர்பானி என்ற அந்த இபாதத்தை நம்ம நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த ஒரு அடிப்படையை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா குர்பானி பிராணி அறுக்கும் போது நடைமுறையில நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த மாட்டுக்கு தண்ணியை கொடுத்து, தண்ணியெல்லாம் கொடுத்து தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த மாடையோ ஆட்டையோ அறுப்பாங்க. அதுக்கு என்ன சரி மார்க்கத்துல ஆதாரம் இருக்குதா, தண்ணி கொடுத்துட்டு தான் அறுக்கணுமான்னு சொல்லி பார்த்தா அப்படி எந்த வித ஆதாரமும் கிடையாது. அது எந்த காரணத்துக்காக வேண்டி செய்யறாங்கன்னு சொல்லி தெரியல, சயின்டிபிக்கலி அதுக்கு எந்த ரீசனும் இருக்கிற மாதிரியும் தெரியல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படி எதுவும் சொல்லி தரவும் இல்லை. எனவே தண்ணியை கொடுத்துட்டு தான் மாட்டை அறுக்கணும்னு சொல்ற மாதிரியோ ஆட்டை அறுக்கணும்னு சொல்ற மாதிரியோ எந்தவித ஆதாரமும் கிடையாதுன்றது என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அப்ப நம்ம ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ அறுக்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி என்ன செய்யணும், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லி அந்த பலிப்பிராணி அறுக்க வேண்டியதான். இதுதான் இவ்வளவுதான் காட்டி தந்த வழிமுறையே தவிர, இதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அந்த தக்பீர் சொல்லி கொண்டிருப்பாங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்துன்னு சொல்லி ஒவ்வொரு வாசகங்களை சொல்லி கொண்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த மாடு அறுக்கும் போது எல்லாரும் ஃபோர்ஸா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தக்பீர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்வதற்கும் மார்க்கத்தில் எந்தவித வழிகாட்டலும் கிடையாது. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அந்த பலிப்பிராணியை அறுக்க வேண்டியதுதான். இதுதான் மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை. அப்ப குர்பானி என்ற இந்த இபாதத்தை சரியாக நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். அது ஒரு முக்கியமான இபாதத்துன்றதுனால அதை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த பிரகாரம் தான் செய்யணுமே தவிர நம்முடைய மனசுக்கு பட்ட மாதிரி எல்லாம் செஞ்சு என்ன செய்யக்கூடாது, அந்த இபாதத்தை வந்து நம்ம நாசமாக்கி கொள்ளக்கூடாது. அதே போல அந்த குர்பானி கறியை பொறுத்த மாத்திரத்துல இதை வந்து நம்மளும் சாப்பிடலாம், ஏழைகளுக்கு என்ன செய்யலாம், ஏழைகளாக இருந்தான்னு சொன்னா அவங்களையும் கணக்கு வச்சு அந்த கறிகளை வந்து நம்ம கொடுக்கலாம். அல்லாஹ்வே சொல்லக்கூடிய விஷயம் தான். நம்ம சாப்பிட்றதுல எந்த வித தடையும் கிடையாது. சிலர் வந்து என்ன, நம்ம குர்பானி கொடுத்தா அந்த கறியை சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளும் அந்த கறியை சாப்பிடலாம், அடுத்தவங்களுக்கும் நம்ம பங்கு வைக்கலாம். அதே போல ஏழைகளுக்கும் என்ன செய்யலாம், அந்த குர்பானி பிராணியை கொடுக்கலாம், அந்த கறியை கொடுக்கலாம்ன்றதை நம்ம என்ன செய்யணும், தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த குர்பானி என்ற இந்த இபாதத்தை இறை தூதர் காட்டி தந்த பிரகாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் அருள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.